السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ بالله من شرور نفوسنا ومن سیئات اعمالنا من یهدیہ اللہ فصدام ودل و من یهدی له السلامه دیلا ونشهد ان لا اله الا الله وحده لا, لا شریک له ونشهد ان سيدنا مَوْلاَنا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اندہو حلم الصحا وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بی ای ارض تموت ان اللہ علیم خبیر قال نبی صلی اللہ علیہ وسلم ملبسول انہا بعالم من السائل وسو اخبرك ان اشراطها اذا بلدت امت ربها الى اخر الحديث او كما قال عليه الصلاه والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم رب لي صدري ويسر لي امري

உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகங்கள் தபா தாபிகங்கள் நபிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நலவருக்குமாக ஆமி பிறம்பிற்கும் பெரும் மதிப்பிற்கு உரிய பெரியவர்களே அல்லாஹ் நல்லார்களே அல்லா நிஷான முக்குமான் முப்பத்தோராவது அத்தியாயத்தில் முப்பத்தி நான்காவது திருவசனத்தில் ஐந்து விஷயங்களை குறிப்பிட்டு இந்த ஐந்து விஷயங்களின் அறிவு ஞானம் அல்லாவை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்கிறார் இன்னவாக இந்த ஹோ இங்கு சாஹா மறுமை நாள் எப்போது வரும் என்பது பற்றி கொண்டான அறிவு

ஒருவன் எப்போது மரணிப்பான் என்பதை பற்றி உண்டான இந்த ஐந்தும் அல்லாஹை தவிர வேறு யாருக்கும் கிடையாது யாரும் அறிய முடியாது என்று முடித்த சூரத்தின் என்கிற சூரத்தில் சூரத்தின் ஆரம்பத்தில் வசதங்களில் அல்லா சொல்கிறார் புதல்லில் முத்தீன் அல்லது இந்த திருமறை நேர்வழி காட்டும் யாருக்கென்றால் இரையற்ற உடையவர்களுக்கு இறையற்ற உடையவர்கள் இஸ்லாமியர்கள் முகலின்கள் என்பதனுடைய அடையாளம் என்னவென்றால் அல்லது இன யுக்மீனோன பிளை அதனுடைய முதல் அடையாளமே மறைவானதை நம்புவது ஏற்றுக்கொள்வது நம்முடைய அறிவு எதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்வதல்ல நம் அறிவு எதையெல்லாம் பாரதூரமாக கருதுகிறதோ நம் அறிவு எதையெல்லாம் ஏற்க மறுக்கிறதோ அதை கூட அல்லாவும் ரசூடும் சொன்னால் ஏற்றுக்கொள்வதற்கு பெயர் தான் ஈமான் ஈமான் என்றால் மறைவானதை ஏற்றுக்கொள்வது மறைவான விஷயங்களை நம்புவது அல்லாஹ் மறைந்திருக்கிறார் பார்த்தவர் யாரும் இல்லை தமிழில் நாயகன்லாகி செல்லோல்லாம் வரை செல்வர்கள் வேறின் போது பார்த்தார்கள் அது தவிர யாரும் பார்க்கவில்லை ஆனாலும் ஆமன் துபில்லா அந்த அல்லாஹ் என்பவன் இருக்கிறான் என்பதை ஈமான் கொள்வது அதுதான் ஈமான் ஒரு முக்மிலுடைய ஒரு முஸ்லிமுடைய அடையாளத்தில் முதல் அடையாளமே மறைவானவற்றை நம்புவது ஏற்றுக்கொள்வது அதுதான் ஈமானின் பிரதானம் ஆனால் எதை நாம் நம்ப வேண்டுமோ அந்த நம்பிக்கைக்குண்டான ஆதாரங்களை அல்லாஹர் தகாலா உலகத்தில் காட்டுவான் அதற்குண்டான ஆதாரங்கள் இருக்கு தமிழக சிலவர்கள் சகாபாக்களோடு அமர்ந்திருக்கிற போது பரட்டை தலையாக ஒருவர் வருகிறார் வந்து சல்லல்லாம் அலைய செல்வர்களுடைய முட்டுக்கானோடு தன்னுடைய முட்டு உரசும்படி அமருகிறார் அமர்ந்து செல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார் மல்கீமான் மல்கி இஸ்லாம் இஸ்லாம்னா ஈமானா ஏனா இதிக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லம் ரவி பதில சொல்வார்கள் இறுதியாகவர் கேட்பார் மறுமை நாள் எப்போது வரும் kıயாமத் நாள் எப்போது வரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் மல் மஸ்கூலு அன்ஹா பியாலம மின சாயில் கேட்கபடுகிற என்னை விட கேள்வி கேட்கிற நீங்கள் ஞானமுடையவர்கள் என்னை விட உங்களுக்கு உங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு சென்னதாலேஸ்வன் சொல்கிறார்கள் அதனுடைய அடையாளங்களை பற்றி வேண்டுமானால் நான் சொல்கிறேன் தியாமத்து எப்போது வரும் வறுமை எப்போது வரும் அதை பற்றி எனக்கு தெரியாது கேட்க வந்தவரை பற்றி சல்லா அலிசலமர்கள் போன பிறகு சொல்வார்கள் அலி இஸ்லாம் அவர் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார் அவரு ஓ இத்தான் ஈமானா இத்தான் இஸ்லாமா நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவர் கேள்வி கேட்டார் என்று வெஹல் நாயன் சல்லாசன் பிறகு விளக்கம் தருவார்கள் அப்ப மத்தாசா மறுமையினால் எப்போது வரும் என்கிற கேள்விக்கு தெர்மின நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறபடியை வஸஹுக் அது நமக்கு தெரியாது ஆனால் அத அடையாளங்கள் தெரியும் kıயாமத் வருவதற்கு முன்பு என்னென்ன அடையாளங்கள் வரும் என்னென்ன வந்தா kıயாமத் வரலாம் இந்த அடையாளங்கள் எல்லாம் வந்துருச்சா அப்ப kıயாமத் இருக்கமாகிறது நெருங்குகிறது என்பதற்கொண்டான பொருள் இந்த தெர்மின நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய அடையாளங்களைப் பற்றி சொல்வார் அதே போலத்தான் எல்லா வைவான விஷயங்களும் மறைவான விஷயங்கள் அனைத்துக்கும் உண்டாக ஆதாரங்களை அடையாளங்களை மார்க்கிறது தரும் அடையாளங்கள் அல்லா இருக்கிறானா இருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளத்தை தரும் ஆனால் தான் பார்க்க முடியாது அது எப்படி பார்க்க முடியாத ஒருத்தவன் எப்படி கடவுளா இருக்க முடியும் ஒரு நாத்திகன் கேட்டதற்கு கல்லெடுத்து ஓங்கி மண்டையில் அடிச்சார் அடிச்ச உடனே ரத்தம் வந்தது காயமாச்சு வழியில துடிச்சார் துடிச்சப்ப கேட்டார் ஏன் துடிக்கிறீங்க ஏன் கத்துறீங்க ஏன் அழுகுறீங்க பயங்கரமா வலிக்குது பயங்கரமா வலிக்குதுன்றார் அப்படியா எங்க கொஞ்சம் காட்டுங்க எவ்வளவு வலிக்குதுன்னு பார்ப்போம் ஐயோ வலி எப்படியா காட்ட முடியும் வலிய உணரத்தான் முடியும் வலி என்ன செய்ய முடியாது காட்ட முடியாது வலியை உணரத்தான் முடியும் வலி என்ன செய்ய முடியாது பார்க்க முடியாது அப்படித்தான் அதாவும் உணரத்தான் முடியும் பார்க்க முடியாதுன்றார் ஈசே சொல்லி குடிச்சுடுவாரு அல்லாவை உணர முடியும் அல்லா இருக்கிறான் என்பதை உணர முடியும் வானம் இருக்கிறது பூமி இருக்கிறது சூரியன் சந்திரன் சரியாக இயங்குகிறது இப்படி ஒவ்வொன்றையும் இவையெல்லாம் நான் இருக்கிறேன் என்பதற்குண்டான அக்காட்சிகள் ஆதாரங்கள் அம்மா இருக்கிறான் என்பதற்குண்டான அடையாளங்கள் இருக்கும் தியாமத் நெருங்குகிறது தியாமத் வருகிறது என்பதற்குண்டான அடையாளங்கள் இருக்கும் ஆனால் அவைகள் எல்லாம் அடையாளங்கள் தானே தவிர

இரண்டாவது விஷயத்தை சொல்கிறது சொல்கிறது மழை எப்பொழுது பொழியும் என்பதையும் அறிபவர் ஆனால் அதற்குண்டான அடையாளங்களை வெளிப்படுத்துவார் காற்று இந்த பக்கமா வீசுது அந்த பக்கமா வருது புயல் சின்னம் தென்படுது ஒருவேளை மழை வரலாம் இது கனமழையாக மாறலாம் தீவிரமழையாக மாறும் இதத்தால் கணிக்க முடியுமே தவிர அது சம்பந்தப்பட்ட இனிமு கிடையாது

என்னை கொண்டு ஈமான் கொள்கிற மக்களும் இருக்கிறார்கள் முழிக்கிறார்கள் காலையில என்னை மறுக்கிற காசிர்களும் விளிக்கிறார்கள் எந்த ஒரு மனிதன் காலையில முழிச்சு மழை பெய்யும் போது இது அல்லாஹனுடைய அருளினால் அல்லாஹனுடைய ரமத்தால் புரிகிறது என்று சொல்கிறானோ அவன் முமினும் என்னை ஏற்றுக்கொண்டவன்

எவன் ஒருவன் சொல்வானோ பதானிக்க காசிரும் பி முகிலும் பிற்கல்போ அவன் என்னை மறுத்தவன் அவன் நட்சத்திரங்களை ஏற்றுக்கொண்டவன் எந்த கண்மணி நாயகம் சூழ்நிலை செல்லலாக செல்லும் அவர்களே சகாபாக சொன்னார் அப்ப இறைவனுடைய ஞானம் அல்லாவுடைய ஞாபகத்துகளில் அல்லாவுடைய எண்ணில் ஞானத்தில் கட்டுப்பட்டதுதான் மலையை எப்போது எங்கே எந்த அளவு பொழிய வைக்க முடியும் என்பது விஞ்ஞானம் வளர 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 மெஞ்ஞானத்துல குறைவு ஏற்படும் ஈமான்ல பலகீனம் ஏற்படும் ஈமான் இல்லாம போகாது பில்லா அதெல்லாம் பாதுகாக்கட்டும் ஈமான்ல பலகீனம் ஏற்படும் ஏன்னா இந்த மனசு என்ன சொல்லும்னா இல்லையே அப்படி ஒண்ணும் தெரியவில்லை அதெல்லாம் துல்லியமா கணிக்கிறாங்கள அதெல்லாம் கரெக்டா பாத்துடுறாங்களே இன்னும் சொல்ல போனா செயற்கை மழை உருவாக்குற அளவுக்கு மனிதன் வளர்ந்திருக்கிறார் மனித மூளை வளர்ந்திருக்கிறது செயற்கை வலையை இந்த இடத்துல இந்த நேரத்துல மழையை பொய்விக்க வேண்டும் என்று நினைச்சா அவனால் பெய்ய வைக்க முடிகிறது அதனுடைய வெளிப்பாடுதான் அரபகங்கள்ல இப்போதெல்லாம் அதிகமாக மழை பொழிவுகளும் மத்தவைகளும் அதுதான் காரணம் இதெல்லாம் நம்ம பாக்குறோம் அறிவியல் சார்ந்த இந்த விஷயங்களை பாக்குறோம் அப்ப முடியுது ஒரு மனிதன் நினைச்சா இங்க இருக்கக்கூடிய மலையை இங்க பெய்ய வைக்க முடியும் என்று முடிகிறதே என்றால் இது காரணம் அறிவல்ல அந்த மலையை எப்படி செய்திக்க முடிகிறது என்றால் வேறெங்கோ இருக்கிற ஒரு மேகத்தை தன் பக்கம் கொண்டு வந்து என்னென்ன கெமிக்கல் போடணுமோ போட்டு இருக்கிற வெளியில கொண்டு வர முடிகிறது தவிர மேகத்தையே உருவாக்குகிற டெக்னாலஜி மனிதனிடத்தில் இல்ல உருவாக்க முடியாது மேகத்தை உருவாக்க முடியாது கருமேகத்தை இழுத்து கொண்டு வருகிறது ஒருவேளை நீங்க நம்ம இப்படி கூட யோசிக்கலாம் இப்போதைக்கு அறிவியல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா அதுவும் செய்வாங்க அதுவும் செஞ்சாலும் அதையே நிறைவேற்றினாலும் அந்த கருமேகங்கள் உருவாவதற்குண்டான ஆவியையும் அது நீராவியாகி தண்ணீர் நீராவியாகி மேகமாக மாறக்கூடிய இடை தருகிற பவர் இருக்காது அப்படியே இருந்தாலும் அது ஒரே பொழியுமா கொஞ்சமாக பொழியுமா என்கிற சக்தி ஒரு மேகத்துல ஓட்ட போட்டுட்டு ஒரு பலூன்ல புள்ள தண்ணி ஊத்திங்க பெருசா ஊதி தண்ணி அடைச்சிட்டு தொங்க விடுறோம் தொங்க விட்டுட்டு ஒரே ஒரு ஊசியை வச்சு ஒரு ஓட்ட போடுறோம் ஓட்ட போட்டுட்டு ஊசி அளவுக்குத்தான் தண்ணி வெளியே வரணும்னு நினைக்கிறோம் ஆனா அப்படியே நடக்குது ஒரு ஓட்டை போட்டா போதும் மொத்தமா பலூன் என்ன செஞ்சிருது ஓப்பன் ஆகி உள்ள இருக்கிற மொத்த தண்ணீரும் ஒரே இடத்துல தம்பட ஊத்துருது அதனாலதான் மேக வெடிப்புலாம் சொல்றாங்கல்ல மேக வெடிப்பு ஏற்பட்டா எவ்வளவு மழை வரும் கணிக்க முடியல வராது தெரியாது இதுவரை நான் இறை ஞானத்தில் வருவது இதை மனிதன் எந்த காலத்திலேயும் அறிந்து கொள்ள முடியாது அதையும் தாண்டி இன்னொன்று நாம் இந்தைய காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக சிந்திப்புக்கு உள்ளாக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா மூன்றாவதாக அல்லாஹ் சொன்னா வயாளம் மாஃபிள் அருகாம் ஒரு தாயினுடைய கருவறையில் இருக்கிற கருவை பற்றி அல்லாஹை அறிந்தவர் இல்லையே ஆம்பளையா பொம்பளையா இப்ப தெரிஞ்சுக்க முடியுது குறையான புள்ளையா குறையில்லாத குழந்தையா என்று தெரிந்து கொள்ள முடிகிறது டெக்னாலஜி வரைஞ்சிருச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்களே என்றால் நிச்சயமாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார் கி உதைஃபா ரழியல்லாஹு தஆலன் கு அவரோட ஹதீஸ் ஸஅமீது ரஸூல்லல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஉதுனை ஹாதைனி நான் என்னுடைய இந்த ரெண்டு காதுகளினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கேட்டிருக்கிறேன் என்று சொல்லிட்டு உதைஃபா ரழியல்லாஹு தஆலன் சொல்றார் இன் அன் நுதுஃத ததக்கஃபுர் ரஹமி 40 லைலா 40 நாட்கள் வரை ஒரு ஆளுடைய விந்துதுலி ஒரு தாயினுடைய பெண்ணினுடைய கருவறையில் இருக்கும் சுமை எத்த அலைகள் அலைகல் மலக் பிறகு மலக்கு அதற்கு உருவம் கொடுப்பார் அப்போது அந்த மலக்க அல்லாவிடத்தில் கேட்பார் யார் அப்பி அதுக்கருள் அது வரைக்கும் யாருக்கே தெரியாது அதுக்கு உருவகம் கொடுக்க கூடிய மலக்குக்கே தெரியாது இந்த குழந்தையை ஆணாக மாற்ற போறோமா பெண்ணாக மாற்ற போறோமா என்பது அவருக்கே தெரியாது உருவம் கொடுக்கிற நேரத்தில் தான் அவர் அல்லாவிடத்தில் கேட்கிறார் அது அம்புன்சா இது ஆனா அல்லது பெண்ணா

மூல வளர்ச்சி கம்மியா இருக்கு அந்த சத்து குறைவா இருக்கு இந்த குழந்தை பிறந்தா இத்தனை நாள் கூட தாங்காது இத்தனை மாசம் கூட தாங்காது மோட்டா போயிடும் ஒருவேளை பிறந்தாலும் இது இப்படிப்பட்ட தான் பிறக்கும் என்றெல்லாம் கணிக்கிறாங்கல்ல அதையும் கேட்கிறாரு இது ஆரோக்கியமான குழந்தையா வெளியுமா ஆரோக்கியமற்ற குழந்தையாக இருக்கணுமா சபிக்க சபிக்க சும்மைய கூழு யார் அப்படி

நல்ல குழந்தையாகவோ கெட்ட குழந்தையாகவோ நல்ல குணங்கள் கொண்ட குழந்தையாகவோ கெட்ட தீய பிள்ளையாகவோ தீய மனிதனாகவோ அல்லா உருவாக்குகிறார் சொல்லிட்டு தான் இந்த ஆயத்தை ஒதுக்காட்டுவாங்க இந்த அஞ்சு விஷயம் அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கிறது தெரியாது பல இடங்கள்ல இப்போ குழந்தைகளுக்கு கருவுல இருக்கும் போதே நாலு மாசம் தாண்டிச்சுன்னா உடனேயே ஸ்கேன் எடுக்கும்போது ஒவ்வொரு மாசமும் ஸ்கேன் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்கேன் எடுக்கும் போதே ரிப்போர்ட் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க இந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கு குழந்தைக்கு கை கால் வளர்ச்சி கம்மியா இருக்கு குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க சரி இதனால பலரும் என்ன செய்யறாங்கன்னா அதெல்லாம் பாதுகாக்கணும் அந்த குழந்தைகளை ஆசை ஆசையா பெற்றுக்கொள்ள வேண்டிய குழந்தைகளை கருவிலேயே கலைக்கிறாங்க ஏன்னா கஷ்டப்பட்டு இந்த குழந்தை பிறந்த பிறகு பாவம் அதுவும் கஷ்டப்படணும் மூல வளர்ச்சி இல்லாம நாமளும் அது கூட சேர்ந்து கஷ்டப்படணும் ஏன் இந்த கஷ்டம் ஏன் இந்த பிரச்சனை அதுக்கு பேசாம கருவுலயே அழிச்சுட்டா கொஞ்ச நாள் கவலைப்படுவோம் அதோடு முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சு நோக்கம் இல்லாம தான் பாதுகாக்கட்டும் கருவிலேயே கலைச்சிடுவார் யார் கையில இருக்கு யார் அதை முடிவு செய்யறது எத்தனையோ விஷயங்கள் மருத்துவம் சொல்லுகிற மருத்துவ உபகரணங்கள் சொல்லுகிற எத்தனையோ பிரச்சனைகள் பொய்யா போயிருக்கு குறைஞ்சபட்ச ஒரு சுகரையும் ஒரு பிபியையும் சரியா கணிக்கிறதுக்கு முடியுதா ஒரு கருவி கணிச்சா இருக்கலாம் என்றுதான் டாக்டரால கணிக்க முடியுமே தவிர இது கரெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவ்வளவு சுகர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவ்வளவு பிபின்னு கூட கணிக்க முடியலையே அப்படி இருக்கும்போது வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சரியான கணிப்பா இல்ல அந்த கருவி எந்த ரிப்போர்ட் தருதோ அந்த ரிப்போர்ட்டை வச்சு மருத்துவர் இது இப்படி இருந்தா இப்படி இருக்கும் இந்த கணிப்பு சரியா இருந்தால் அப்படி இருக்கும் இதைத்தான் கணிக்க முடியுமே தவிர உண்மையிலே அந்த குழந்தை அப்படித்தான் கணிக்க முடியாது ஒருவேளை நல்ல குழந்தையாவே புறக்கட்டுமே நல்ல குழந்தைன்னே சொன்னாங்க நல்ல புள்ள கை ஆள் வளர்ச்சா நல்லா இருந்துச்சு ஆனா பிறந்த பிறகு ரெண்டு வயசு ஆகுது மூணு வயசு ஆச்சு அஞ்சு வயசு ஆச்சு என் பிள்ளைக்கு பேச்சே வரல என் பிள்ளை நடையே சரியில்லை என் புள்ள அப்படி இவ்வளவு சொல்லதானே செய்யறோம் அந்த புள்ள என்ன செஞ்சோம் என்ன செய்வோம் வளர்க்க மாட்டோமா அது நமக்கு எல்லாம் கொடுத்த குழந்தை இல்லையா அந்த குழந்தை வளர்க்கிற பொறுப்பு நமக்கு இருக்கா இல்லையா அவர் நல்ல குழந்தையா பிறந்து ஒரு குறை வந்தா ஏற்றுக்கொள்ள மனசு வருது அதுவே ஒரு கருவில் ஒரு குறையோட இருக்கு அப்படின்னு ஒரு மருத்துவனுடைய வார்த்தையை நம்பி பாதுகாக்கணும் அந்த இதெல்லாம் நீங்க பார்த்தா பெத்தவளுக்கு மட்டுமல்ல மருத்துவருக்கு கூட அதை தைரியம் வராது தான் பிள்ளைய நினைச்சு பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய கை அதனுடைய காலு அதனுடைய ஒவ்வொரு உறுப்பாக சிதைக்கப்படுகிறது அதான் குழந்தைய கருவுலையே கலைக்கிறது சாதாரண ஒரு வார்த்தை கலைக்கிறதுன்னு ஈஸியா சொல்லிடுறோம் கருவுல கிடைக்கிறதுன்னு ஆனா அவனுடைய ஒவ்வொரு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சன்ன தன்னமா வெட்டி எடுக்கிற வேலையை அந்த மிஷின் செய்யுது அவ்வளவையும் ஒரு தாய் ஒரு ஒரு தகப்பலைய உருவாக்கக்கூடியவங்க கேட்டுக்கொள்கிறாரு யார நம்பி எதை நம்பி யாரையோ நம்பி ஏதோ சில கருவிகளை நம்பி ஒரு மழை எப்ப வரும் எங்க வரும் கூட சரியாக கலிச்சு தர முடியாத கருவிகளை நம்ம ஒரு குழந்தையினுடைய கணிப்புக்கு உட்படுத்துறோமே எல்லாம் நல்லா இருந்து கெட்ட பிள்ளையா போறது இல்லையா ஏன்டா இவனை பெத்தோன்னு நினைக்கிறது இல்லையா சில பிள்ளைங்களுடைய அசிங்கமான ஏற்பாடுகளும் அசிங்கமான நினைவுகளும் இவனை நான் கருவிலேயே கொண்டு இருக்க கூடாதா ஏன் பெத்தனும் இவ்வளவு கெட்ட பேர் எனக்கு வாங்கி தரானே நினைக்கலையா யார் மாத்த முடியாத அதை மாத்துகிற சக்தி யாருக்கு இருக்கு அப்ப கருவில் இருக்கிற ஒரு குழந்தை அந்த குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்கிற தாய்க்கும் தகப்பனுக்கும் அல்ல சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான் அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் தன்னுடைய கல்கில் ஒன்றை என்னுடைய அபதில் ஒன்றை என்னுடைய நான் படைத்த ஒரு படைப்பை நீங்க பாசங்காட்டி வளர்த்தீங்கன்றது காண வேண்டியாவது அல்ல சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான் செல்லிசன் சொல்லுவாங்களே ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்து விடுகிறார் இளம் வயதிலேயே கணவனை இழந்து விடுகிறார் அவள் நினைச்சா இன்னொரு திருமணம் முடித்துக் கொண்டு சந்தோஷமாக இருக்க முடியும் மார்க்கம் அனுமதிக்கவும் செய்கிறது ஆனாலும் தன் பிள்ளைகளுக்காக தன் குழந்தைகளுக்காக மறுமணத்தை பத்தி யோசிக்காம தன் குழந்தைகளுக்காக வேண்டியே வாழுகிறாளே அவளும் நானும் மறுமையில் இப்படி இருப்போம் என்று கண்மணி நாயகம் வசூலுவாகி சலவாலேசனம் சொல்றாங்களே ஒரு பெண் அவளுடைய எல்லா இச்சைகளையும் ஆசைகளையும் அடக்கிக் கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளுக்காக வேண்டிய குழந்தைக்காக வேண்டிய மறுமணம் கூட மடி குடித்துக் கொள்ளாமல் ஒரு பெண் வாழ்ந்து மரணிக்கிற போது செல்லவதா சொன்னாங்க அவள் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பாள் என்னுடைய சகவாசத்தில் இருப்பாள் என்று செல்லதாலு சொல்றாங்களே இந்த ரசோனுடைய சகவாசத்தை செல்லுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது எது அந்த குழந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சது அந்த குழந்தைக்காக தன்னை அர்ப்பணித்தது அந்த குழந்தைக்காக தான் இருந்தது எனவே அல்லா அந்த சொல்கிற இந்த விஷயங்களை கணிப்புதான் செய்ய முடியும் கணிக்கத்தான் முடியும் தவிர அதனுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை அல்லாவை தவிர யாரும் தர முடியாது வருது போது அதுல இருந்து பாதுகாப்பு சொல்றோம் அதுல இருந்து நம்ம முன்னெச்சரிக்கையா இருந்து எல்லாமே சரி தவறல்ல அதே போல குழந்தைகள் விஷயத்திலேயும் குழந்தையை பெற்றுக்கொள்கிற விஷயத்திலேயும் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய குறைபாடுகள் குறித்தோ மற்றவைகள் குறித்தோ டாக்டர்கள் சொன்ன அதனாலதான் மார்க்கத்துல ஒரு விஷயம் இருக்கு மார்க்க விஷயங்களை பொறுத்தவரை ஒரு டாக்டருடைய சிபாரிசு போதாது நான் நோன்பு வைக்கணும் எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு பிபி இருக்கு சுகர் இருக்கு நான் டாக்டரை கன்சல்ட் பண்றேன் டாக்டர் சொல்றாரு நீங்க நோம்பு வச்சா சுகர் அதிகமாயிடும் பிபி அதிகமாயிடும் நீங்க மௌத்தா போயிடுவீங்க அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்றாரு ஆனா அந்த டாக்டர் இஸ்லாமிய டாக்டர் அல்ல முஸ்லீம் டாக்டர் அல்ல இஸ்லாமத்தை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது இந்த டாக்டருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள கூடாது அடிப்படையில் மார்க்கம் சார்ந்த இன்னொரு இஸ்லாமிக் டாக்டர் முஸ்லிம் டாக்டர் அவர் சொல்லணும் ஆமா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு நீங்க நோன்பு வைக்க கூடாது என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை ஏற்று ரமலானுடைய நோன்பை கூட விடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்குது ஆனா நிபந்தனை என்ன மார்க்கம் சார்ந்த மருத்துவராக இருக்கும் மார்க்கத்தை பற்றி அல்லா ரசூலை பற்றி பற்றியும் அவர் அல்லாஹ் உணர்ந்து தெரிந்து மார்க்கத்தையும் தெரிந்து மருத்துவத்தையும் சொல்கிற போது அந்த மருத்துவம் மருத்துவம் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மார்க்கத்தை ஒதுக்கி வச்சுட்டு மருத்துவம் உற்பத்தி போக வேண்டிய மருத்துவம் எனவே இது விஷயங்களிலேயும் அதிகமாக நாம் கவனம் செலுத்த வேண்டியது இந்த அல்லாஹனுடைய இன்பம் அல்லாஹனுடைய ஞானம் இது இந்த குழந்தை எப்படி குறையாக இருக்கும்னு சொன்ன எத்தனையோ பிள்ளைங்க அலகந்த இல்லா சாதனை படைத்த குழந்தைகளாக மாறி இருக்கு டாக்டர் அதே டாக்டர் தான் சொன்னான் பத்து மாசத்துல மூத்தா போயிடும் மூணு வருஷம் தாங்காது இந்த புள்ளை வெளியில வந்தா அப்படின்னு சொன்னார் ஆனா அலகந்த இல்லா முப்பது வயசு வரைக்கும் அந்த குழந்தை இருக்கு பல சாதனைகள் படைக்கிற குழந்தையா மாறி போகுது அதே உடல் பிரச்சனை அந்த பிரச்சனைகளோட இருந்து சாதிக்குது அல்ல எவ்வளவு சந்தோஷங்களை அந்த குழந்தையை கொண்டு அந்த பெற்றோர்களுக்கு கொடுக்குறான் எனவே நம்முடைய குழந்தைகள் நம்முடைய கர்ப்ப அறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதனுடைய நாளை எப்படி மாறும் மறுநாள் எப்படி இருக்கும் நாம் முடிவு செய்ய முடியாது நான்காவது விஷயத்தை அல்லாஹ் சொல்லுவான் அம்மா ததிரி நக்ஸுன் மாதா தக்ஸிகோதா நாளை என்ன சம்பாதிப்போம் என்பதும் நமக்கு தெரியாது எப்போது மௌத்தா போவோம் என்பதும் நமக்கு தெரியாது இதெல்லாம் அல்லாஹ் சில சமயங்களில் சில நேரங்களில் நபிமார்களுக்கு அறிவித்துக் கொடுப்பான் அதையும் அல்லா சொல்லுவான் நாடிக்கமின் அம்பாய் உதவி

நபிமார்களுக்கு வகையின் மூலமாக அறிவித்துக் கொடுக்கவும் செய்தான் இது இப்படித்தான் நடக்கும் இந்த பிள்ளை திறன் நல்ல மொத்தம் போயிடும் இஸ்லாமுடைய சம்பவத்தை அல்லா தல சாணத்தால சொல்றான்ல இந்த குழந்தைகளுடைய இது ஒவ்வொரு பிரச்சனையும் இதெல்லாம் எப்படி தெரியும் நூகிகாயிலே அல்லாவின் வகையின் மூலமாக அவர்கள் அறிந்து கொள்கிற செய்திகள் அல்லா அதை சிலருக்கு அல்லா தின ஷாரகமத்தாலா மகியின் மூலமாக நபிமார்களுக்கு அறிவித்து கொடுத்தார் அது அல்லாமல் இதை பற்றி உண்டான உண்மையான ஞானம் அல்லாஹுக்கு மட்டுமே உண்டு கணிப்புகள் நம்ப தகுந்ததாக இருக்கலாமே தவிர அதுவே உறுதியானதாக இருக்கக்கூடாது என்பதை நாம் விளங்க வேண்டும் அல்லாது குரானையும் அதீதையும் முழுமையாக விளங்கி அதன்படி அமைச்சி பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குமான